ஆமாம், அவர் விஜயகாந்த் கட்சியில் இருந்தார். அவர் அங்கேருந்து நம்ம இயக்கத்தில் வந்து சேரணும்னு வந்து கேட்டார்.
ஆமாம். ஆ
அப்போ நான் தான் அவரை கூட்டு வந்து தென்சென்னை மாவட்ட தலைவராக அவரை நியமனம் செஞ்சேன். இல்லை, அது அவர் வந்து எனக்கு எனக்கு அவர் குருநாதர். அவர் எனக்கு தலைவரோடன்றதை விட அவர் எனக்கு குருநாதர். எங்கே போனாலும் அவர் என்ன தான் கூப்பிடுவார். நீங்கள் இதுக்கு சொல்கிறீங்க, கலைஞருடைய டெத்லேயே நான் தான் அவர் கூட இருப்பேன். அவருக்கு அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் கிடையாது. அவர் ஒரு வாட்டி சீட்டு கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனார். அப்படின்னா அவர் அவ்வளோ பெரிய ஆளுமைனா மயிலாப்பூரில் வந்து பிராமணர்கள் தான் அதிகம். திருப்பி நின்று தனிச்சு நின்று ஜெயிக்கலாமே. அதுக்கப்புறம் எதுவுமே பேசலையே. அதாவது இருக்கிறதுலே டம்மி பீஸ்னால் அவர் தான். அவர் வந்து ஒரு பதினஞ்சு கட்சிக்கு போயிருப்பார். உங்களுக்கு தெரியாத தகவல் வேணால் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ சொல்லுங்கள்.
அவர் லட்சிய திமுக கட்சிக்கு வந்தார்.
அப்படிங்களா?
ஆமாம், இணைக்கும் போது நான் தான் கூட இருந்து எல்லாம் பண்ணோம். சூர்யா சார் அரசியல் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் விஜய் சாரை எதிர்த்து அவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அரசியல் ஆசை அவங்களுக்கு இருக்குது, வருவார். டாமினேட் பண்ணி பெரிய ஆளா அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவருக்கு அரசியல் ஆசை இருக்குது, அவரும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு கோடி ரூபாயில் நலத்திட்ட உதவி பண்ணார். இருபத்தஞ்சி சமூக சேவர்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு.
Hi hello five G cinemas நேயர்களே, வார வாரம் ஒரு சிறப்பு விருந்தினரை பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோன்னா, சினிமாவில் பல்வேறு ரசிகர் மன்றங்கள் தலைவர்களை எல் இவரை தெரியாத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆள், பெரிய ஆளுமை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு இளைஞர்கள் சங்கம்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி அதில் மருது பாண்டியர்கள்லேருந்து அப்துல் கலாம் ஐயா நிறைய போராட்டங்களை ஏற்படுத்தி சினிமா துறையிலையும் பல்வேறு பெரிய நடிகர்களுக்கு உறுதுணையாக இருந்த திரு MMR Madhan அவர்களை நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காரு. அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் முதல் முதல்ல சூர்யா ரசிகர் மன்ற தலைவராக தான் நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு இந்த பரிமாணம் எப்படி உங்களுக்கு பல்வேறு பரிமாணமாக இருக்கு?
ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சூர்யா அவர்கள் ரசிகர் மன்றத்தை வந்து முதல்ல தொடங்கினது நான் தான். என்னுடைய பதிவெண் வந்து ஒன்றாம் நம்பர் பதிவெண், என்னுடைய பதிவெண் தான்.
ஆ ம்
உன்னை நினைத்து படத்துக்கு தொடங்கினோம். அன்னையிலேருந்து சூர்யா அண்ணனுக்கு ரசிகர் மன்றத்தை வைத்து அதுக்கப்புறம் முதல் கடையாக முதல் மன்றம், மாவட்ட தலைவர், சென்னை மாவட்ட தலைவர், மாநில அமைப்பாளர், மாநில தலைவர், அகில இந்திய அமைப்பாளர் வரைக்கும் வந்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் திருமணம் அதெல்லாம் இதானதுக்கப்புறம் அவர் விட்டு கொஞ்சம் ஒதுங்கி வந்தோம். அதுக்கப்புறம்
இல்லை, ஒதுங்கி வந்தீங்க ரைட்டு. ஆனால் நம்ம விஜயகாந்த் ரசிகர் மன்ற தலைவர் கிண்டி வேணு இருக்காருன்னு நினைக்கிறேன். டி வேணு அவர் விஜயகாந்த் சார் கிட்ட இருந்து எடுத்து வந்து நீங்கள் இங்கே இணைச்சிங்க.
ஆமாம், நான் தான் அவரை நினச்சேன். ஆமாம், அவர் விஜயகாந்த் கட்சியில் இருந்தார். அவர் அங்கேருந்து நம்ம இயக்கத்தில் வந்து சேரணும்னு வந்து கேட்டார்.
ஆமாம். ஆ
அப்போ நான் தான் அவரை கூட்டு வந்து தென்சென்னை மாவட்ட தலைவராக அவரை நியமனம் செஞ்சேன், கிண்டி இரா வேணா.
இப்போ அவர் என்னவா இருக்கார்?
இப்போ தென்சென்னை மாவட்ட கௌரவ தலைவராக இருக்கார்,
அப்போ மாநில தலைவர் இல்லைங்களா?
மாநில தலைவராக இல்லை.
அப்படி இல்லை, அவர் இருக்காருன்னு நினச்சோம்.
இல்லை,
ஸோ பரவாயில்ல. ஆனால் உங்கள் தம்பி வந்து எப்படி ஒரு அண்ணனுக்கு நீங்கள் வந்து தலைவராக இருந்தீங்களோ, உங்கள் தம்பி அவரோட தம்பி கார்த்திக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறதா கேள்வி.
அவர் பருத்திவீரன் படத்தில் நான் சூர்யா அண்ணா கிட்டே இருக்கேன்.
ஆ
கார்த்தி அண்ணா வந்து அமெரிக்காவிலேருந்து படிச்சுட்டு வராரு, உதவி இயக்குனராக வேலை செஞ்சார். அவர் ஒரு முதல் படம் பருத்தி வீரன் பண்ணும்போது ரசிகர் மன்றம் அவருக்கு முதலாக பண்ணணும், எப்படி நாங்கள் சூர்யா அண்ணனுக்கு பண்ணோமோ அதே மாதிரி கார்த்தி அண்ணனுக்கு பண்ணணும் அப்படின்னு என்னோடய தம்பியை வந்து அதில் முதல்ல இணைச்சி ஒரு பருத்தி வீரன் படத்துலேருந்து அவருக்கு பண்ண சொன்னோம். அவருக்கு அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான். மாவட்ட தலைவராக இருந்தார். முதல்ல போனோன்னா மாவட்ட தலைவர் கொடுத்தாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு மாநில தலைவராக கார்த்தியான மன்றத்தை அவர் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கார்.
சந்தோஷம் சார். இப்படி இருந்த உங்கள் பயணம் திடீர்னு எப்படி சரத்குமார் சார் கிட்ட மாறிச்சு?
நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் டி ராஜேந்தர் சார்கிட்ட வந்து எனக்கு ஒரு குடும்ப நண்பர். அவர் அவர் கூட நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு லட்சி திமுகன்னு ஒரு கட்சி வச்சுருந்தார்.
ம்
அந்த கட்சியில் மாவட்ட செயலராக நான் தான் இருந்தேன், அவருக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு அரசியல் கொஞ்சம் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போகிற சூழ்நிலையில் வந்து சரத்குமார் அவர் வீடு வந்து என்னோடய வீடு பக்கத்தில், நான் திருவான்மியூரில் இருக்கேன், அவர் ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கார் குட்டிவாக்கத்தில். அவர் என்னை தெரிஞ்சு வந்து ஒரு இடத்துல இருந்து கூப்பிட்டாங்க, வந்து நீங்கள் பண்ணுங்களேன் அப்படின்னு. போனேன். போனோடனே பகுதி செயலர் கொடுத்தாங்க. நம்ம பண்ணுற செயல்பாடை பொறுத்து மாநில துணை செயலர் கொடுத்தாங்க.
பரவாயில்ல,
அப்புறம் மாவட்ட செயலராக கொடுத்தாங்க. ரெண்டு வருஷம் நல்லா பயணித்தோம்.
பயணிச்சு.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு சில கருத்து வேறுபாடால் பிரிஞ்சு வந்தாச்சு.
இல்லை, அவங்க அவங்க அவர் வந்து ஒரு பர்டிகுலர் அந்த ஒரு காஸ்ட்டு வாய்ஸில் போகிறாங்க அந்த கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு டாக்.
இல்லை, அப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. சமத்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி வந்து நாடாரோட கட்சி அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்
நான் நாடார் கிடையாது, நான் வந்து முக்குலத்தோர் தேவர்.
தெரியும்,
அவருக்கு தெரிஞ்சு தான் என்னை கூப்பிட்டு தான் அவர் பண்ணார். பட் அவர் நல்ல விஷயந்தான் பண்ணார். ஆனால் அதில் இருக்க சில பேருக்கு வந்து என்னை பிடிக்கல. ஓப்பனாக சொன்னால் தேவரை இவர் வந்தோன்னே இவருக்கு பகுதி செயலர், மாநில துணை செயலர், மாவட்ட செயலர் கொடுத்தாங்கன்றதை விட அவர் என்னை ஒரு பக்கத்துலேயே கூடயே வச்சுக்கிட்டார்.
புரியுது.
சென்னையாக இருந்தாலும் சரி, திருவள்ளூராக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் எலெக்ஷன் வரைக்கும் என்னை கூடவே வச்சு பயணித்தார். அது கூட சில பேர்களுக்கு பிடிக்கல. பழைய ஆளுங்களாம் அவங்க வந்து மாற்று சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் மனசில் ஏதாவது சொல்லி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பொருளாதார இழப்பும் பெரிய இழப்பு அவர்கிட்ட போயிட்டு ஆமாம் பண்ணியிருக்கோம்.
அப்படிங்களா?
அதெல்லாம் பட்ட இதெல்லாம் தெரிஞ்சு தான் அதுக்கப்புறம் தமிழ்நாடு இளைஞர் சங்கன்ற ஒரு அமைப்பை வந்து நம்ம உருவாக்கி அதில் மாநில தலைவராக சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டோம்.
ஆனால் டி ராஜேந்தர் சார் இருக்காருங்கள, சார் எங்கே போனாலும் இப்போது நம்ம விஜயகாந்த் சார் மரணத்துலேயும் அந்த இடத்துல நீங்கள் அவருக்கு பின்னாடி நீங்கள் எப்போவுமே இருக்கீங்களே.
ஆமாம், இல்லை அது அவர் வந்து எனக்கு எனக்கு அவர் குருநாதர். அவர் எனக்கு தலைவரோடன்றதை விட அவர் எனக்கு குருநாதர். எங்கே போனாலும் அவர் என்ன தான் கூப்பிடுவார். நீங்கள் இதுக்கு சொல்கிறீங்க, கலைஞருடைய டெத்லேயே நான் தான் அவர் கூட இருப்பேன். எல்லா நிகழ்ச்சியும் மேக்ஸிமம் நான் சென்னையில் இருந்தேன்னா என்னை கூப்பிடுவார், நான் போவேன்.
ம் ஆமாம் ஆமாம், அதான் சார்.
இந்த கலைஞர் ஹண்ட்ரடு கூட போனோம். நானும் ரஜினி சார், டிஆர் சார் தான் இருந்தோம். அவர் எங்கே போனாலும் கூப்பிட்டு போவார். அவர் நல்ல மனிதர். அவர் என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். நானும் அவர்கிட்ட உண்மையாக விசுவாசமாக இருக்கிறதால என்னை அவர் கூடவே வச்சு பார்த்துக்கிறார்.
தமிழ்நாடு திரைப்பட சங்கம் இருக்குல்ல சார், அதில் வந்து துணைத் தலைவராக இருக்கார் பூச்சி முருகன்.
ம் ஆ
அவர் எதுக்கு எடுத்தாலும் எம்எம்ஆர் மதன் மதன் சொல்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
அப்படி இல்லை, என்ன எங்கள் ஒரு உறவினர் அவர்.
ஓகே
ரெண்டாவது என்னுடைய கம்பெனிலாம் அவர் தான் ஆரம்பித்து கொடுத்தார். தர்ஷன் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு ஒரு கம்பெனி அவர் தான் தொடங்கி வச்சார்.
சார், சரி
எங்கள் வீட்டில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வருவார். அதனால் அவர் என் மேலே ஒரு அன்பாக இருப்பார்.
சரிங்க சார். விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு நடிகராக இருந்து, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நல்லா ஆரோக்கியமாக தான் பார்க்கணும்.
ஆரோக்கியமாக பார்க்கணுன்னா ஒரு அவர் வருவார், விஜயகாந்த் சார் மாதிரி வருவார், இல்லை ரஜினி சார் மாதிரி காணாமல் போயிடுவார், இல்லை எம்ஜிஆர் சார் மாதிரி பெரிய அளவில் எழுச்சியாக வருவார். அப் அந்த வகையில் உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்கிறேன்.
எம்ஜிஆர் சார் மாதிரி எழுச்சியாக வருவார்.
ம்
நிச்சயமாக தமிழக முதல்வராகவும் ஆவார்.
அது எப்போ சார் அவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் அரசியலுக்கே வரேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றா இருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாக இருக்கலாம்.
அவர் வரப்போ அவருக்கு பாலிடிக்ஸ் சைடு எதிர்ப்பு வ வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். ஆனால் அதே சினிமா துறையில் அந்த டைமில் அவருக்கு எதிர்க்க வந்து நிற்க போகிறது ஏகப்பட்ட பேருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஷால் ஒரு கட்சி ஆரம்பித்து வச்சுருக்காரு, கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரான்றாரு.
ஆரம்பிக்கிறேன்னு காலையில் சொன்னார். அதுக்கப்புறம் ஈவினிங் அவங்க அப்பாவே அதுக்கு வேணான்னு சொன்னதுக்கப்புறம் பின் வாங்கிட்டார்.
இல்லையே, கொடியெல்லாம் விட்டார் மக்கள் நல இயக்கம்னு சொல்லிட்டு.
மக்கள் இயக்கம்னு அவர் ஆரம்பத்துலேருந்து வச்சுட்ருக்காருல்ல, அதான் அவர் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அப்படி தான் சொன்னார், பின் வாங்கிட்டு போயிட்டார். அவர் விஷால் அவர்கள் அண்ணன் அவர்களுடைய முடிவை வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
இப்போ பிரசாந்த் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, காலத்தின் கட்டாயம் அதுதான்னா நானும் அரசியலுக்கு வருவேன்னு சொல்கிறாரு. இது எப்படி?
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் சார், யார் வேணாலும் வரலாம். இன்றைக்கி நடிக்கிற நாடக நடிகர் கூட வரலாம், சின்ன திரை நடிகர் யார் வேணாலும் வரலாம். அரசியல் வரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம்லாம் இல்லையே. ஜெயிக்கணும்ல, ஜெயிக்கணும், ஜொலிக்கணும்.
நம்ம எஸ்வி சேகர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ பிஜேபியில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் ஆளுங்கள்லாம் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ஒரு புதுசாக பிராமணர் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நடிகர் அவர்.
ஆமாம். ம் ம்
சார், இவர் ஒன்று ஆரம்பிக்கிறாரு, இதனால் பிஜேபிக்கு எதனா பாதிப்பு வருமா?
பிஜேபிக்கெலாம் அவரெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. பிராமணர்களே அவர் முதல்லலாம் ஏற்றுப்பாங்களான்லாம் தெரியாது. அவர் சொல்லிக்கிறார் பிராமணர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோ பேர் பிராமணர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நான் எங்கள் ஓட்டை பிரிப்பேன் அப்படின்னா சொல்கிறார்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சும்மா சொல்லிக்கலாம்.
நான் ஒன்லைனில் பதில் சொல்கிறீங்க எல்லாத்தையும்.
இல்லை, அவருக்கு பிஜேபி வந்து பிராமின் சப்போர்ட்டுன்றது உண்மைதான். அது பிரிக்கிறதுலாம் எஸ்வி சேகர் அவர் அவரால் முடியாது. அவருக்கு அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் கிடையாது. அவர் ஒரு வாட்டி சீட்டு கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனார். அப்படின்னா அவர் அவ்வளோ பெரிய ஆளுமைனா மயிலாப்பூரில் வந்து பிராமணர்கள் தான் அதிகம். திருப்பி நின்று தனிச்சு நின்று ஜெயிக்கலாமே. அதுக்கப்புறம் எதுவுமே பேசலையே.
இப்போ லட்சிய திமுக இருக்குல்ல சார், அது என்னைக்கு என்றாவது ஒரு நாள் அதில் சிம்பு பயணித்து அதை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் சார், வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லையா?
அவர் தலைவர் டிஆரோட கொள்கை கோட்பாடு வேறு, அண்ணன் எஸ்டிஆரோட கொள்கை கோட்டு கோட்பாடு வேறு. லட்சிய திமுக வேறு, அவருடைய மகன்றதெல்லாம் வேறு. அவருக்கும் லட்சிய திமுகவும் எஸ்டிஆருக்கும் எந்த சூழ்நிலையும் சம்மந்தம்லாம் கிடையாது. அது வரமாட்டார், உறுதியாக வரமாட்டார், கன்ஃபார்மாக வரமாட்டார்.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க.
இல்லை, அவரோட ரசிகர் மன்ற தலைவர் அதுக்கு ஏன்னா உள்ளே இறங்கி வேலை பார்ப்பாரா? ஏன்னா அவங்க அவருக்கும் இப்போ ஒரு பர்டிகுலர் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ விஷாலே வரேன்றப்போ இவர் வரத்துக்கு என்ன தடையாக இருக்குது அப்படின்னு?
இல்லை, அவருக்கு அரசியலில் அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை உண்மையிலே. அவருக்கு அவர் தந்தை வந்து அப்பயே திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பூங்கானார் சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் திமுகவில் எவ்வளோ பெரிய எதிர்த்து நின்றவர், ஜெயலலிதாமாவே எதிர்த்து நின்று பேசினவர், பல முதல்வர்களை எதிர்த்து போராடினவர் எல்லாம் உண்டு.
எம்ஜிஆரை எதிர்த்து பேசியிருக்காரு.
இவர் அந்த மாதிரி கிடையாது. இவர் வந்து சினிமா ஆன்மீகம் அப்படி தான். எஸ்டிஆரோட கொள்கையே வேறு.
இப்போ ராதா ரவி சார் எங்கே இருக்கார் சார்? எந்த கட்சியில் இருக்கார்?
பிஜேபியில் தற்சமயத்துக்கு இருக்கார்.
ஆனால் இப்போ நான் வந்து ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருக்கிறார்.
அவர் என்ன ஆக்டிவ் பண்ண முடியும்?
இல்லை, நடுவில் பிஜேபிக்கு நிறைய மேடையில் ஏறி ஏறி நிறைய பேசிகிட்டு இருந்தார். இப்போ சுத்தமாக அவரை கூப்பிடுறதே இல்லையே. அவர் என்ன நிலைப்பாடு? ஒரு வேளை வேறு மறுபடியும் ஊருக்கே போயிடலாமா, இல்லை திமுகவுக்கு போயிடலாமா? ஏன்னா பின்னாடி சைடே அறிவாலயம் இருக்குது, அதனால சொல்கிறேன்.
அவர் வந்து ஷூட்டிங்கில் கூட பிஸியாக இருக்கலாம்ல, நம்ம அப்படி நினைக்கிறோம். திரைப்படத்தில் கவனம் செலுத்தலாம், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் முன்னேறலான்னு அவர் அந்த இதில் இருக்கலாம். ரெண்டாவது எம்ஆர் ராதான்றது ஒரு பிராண்டு, எம்ஆர் ராதா அவருடைய மகன், அதுவே அந்த பிராண்டே அவருக்கு போதும்.
இப்போ மன்சூர் அலிகான் இருக்கார் நடிகர்.
ம்
அவர் இந்திய ஜனநாயக கட்சின்னு ஒன்று புலிகள் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு.
சரி.
இப்போது ரெண்டு மூணு தடவை நின்று இருக்காரு. இந்த நடிகர் எதனா ஜொலிக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் வந்து அதாவது இருக்கிறதுலே டம்மி பீஸ்னால் அவர் தான். அவர் வந்து ஒரு பதினஞ்சு கட்சிக்கு போயிருப்பார். உங்களுக்கு தெரியாத தகவல் வேணால் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ சொல்லுங்கள்.
அவர் லட்சிய திமுக கட்சிக்கு வந்தார்.
அப்படிங்களா?
ஆமாம், இணைக்கும் போது நான் தான் கூட இருந்து எல்லாம் பண்ணோம்.
ம்
தலைவர் டிஆர் அவர்கள் வந்து திருச்சியில் எம்பி கூட அவர் கொடுத்தாரு சீட்டு.
ஓகே.
அப்போ நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நிற்கிறோம். டிஆர் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நிற்கிறாரு, மன்சூர் அலிகான் வந்து திருச்சியில் நிற்கிறாரு. ஐயாயிரம் ஓட்டு வாங்கினார். ஜெயிச்சு முடிச்சோன்னே இது எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வேறு கட்சியில் போய் சென்டர். அவர் வார வாரம் ஒரு கட்சின்னு வேறு எதாவது பண்ணுவார். அவர் சீரியஸ் பாலிட்டிஷியன் கிடையாது, அவர் காமெடியன் தான்.
காமெடி பாலிடிக்ஸ் தான்.
ஆமாம்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பேஸ் பண்ணி நிறைய நடிகர்கள் வந்து விஜய் சாருக்கு வந்து அரணா நிற்கிறதுக்கு சில பேர் இருந்தாலும் எதிர்த்து நிற்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க.
ம்
அந்த வகையில் சூர்யா சார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சூர்யா சார் அரசியல் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் விஜய் சாரை எதிர்த்து அவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அரசியல் ஆசை அவங்களுக்கு இருக்குது, வருவார். ஆனால்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வரும்.
ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா? எப்போனாலும் வரலாம்.
ஏன்னா நீங்கள் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் ஆரம்ப காலத்துலேருந்து பார்க்குறீங்க, அவரோட தாட் என்ன இருக்குன்னு. நான் கேட்குற கேள்விக்கு ஒன்லைனில் போய் சொல்கிறீங்க, ஒரு வேளை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோன்றாங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
ஆ
அண்ணன் வந்து அரசியலுக்கு வருவாருன்றது உறுதியாக நம்ம பல்வேறு இதில் சொல்லியிருக்கோம். அவர் வர்றதுக்கான தகுதியும் இருக்குது, திறமையும் இருக்குது.
ஒன்றுமே ஆரம்பிக்கலையா சார்?
என்ன ஆரம்பிக்கல?
விஜய் சார் மாதிரி அந்த கூட்டம் அவங்க ரசிகர்களை வந்து அதாவது கட்சியாளர்களாக மாற்றுறதுக்கான திட்டம் அது மாதிரி அதெல்லாம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அதாவது ரசிகர்களை கட்சியாளர் ஆக்கணுன்ற திட்டம்லாம் கிடையாது. அகரம்னு ஒரு விஷயத்தை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மேலே வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க பல்வேறு இளைஞர்கள் மாணவிகளுக்கு வந்து அவர் கல்வி உதவித்தொகை கொடுத்து, அவர் ஒரு விஜய் அண்ணா ஒரு ஸ்டைல்னா சூர்யா அண்ணா ஒரு ஸ்டைல், ஓகேவா?
மெச்சூரிட்டியாக பண்ணிட்டாங்க. ஆ
பட் ஆனால் இப்போது சமீபத்தில் வந்து சூர்யா அண்ணா கிட்ட நிறையா மாறுதல் ஏற்படுத்திருக்கு. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா இல்லை, முதல்ல வந்து ஒரு ரசிகருடைய திருமணத்திற்கோ ஒரு இறந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கோ அந்த மாதிரிலாம் போக மாட்டார்.
எந்த வகையில் மாறுதல் பார்த்தீங்க?
இதை நான் பெருமைக்காக சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு துக்க வீட்டுக்கு வந்தது வந்து எங்கள் வீட்டுக்கு தான் வந்தார்.
ம்.
எங்கள் அப்பாவோட மறைவுக்கு வந்தார், படத்திருப்புலாக்கு வந்தார், கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பெருசாகவே போக மாட்டார், அது மாதிரி விரும்ப மாட்டார். ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு சகோதரர் மணிகண்டன் ஒருத்தர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். ஒரு ஒரு வாரம் கழிச்சு போய் அவங்க வீட்டில் போய் பார்த்து படத்திறப்புலாக்கெலாம் போனார். நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்திகள். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ கொஞ்சம் இறங்கி பண்ணுறாரு.
இப்போ வெற்றி அவர்கள் மரணத்துக்கும் போயிட்டு வந்தார்.
யாரோட மரணம்
வெற்றி துரைசாமி.
இல்லை, அது வெற்றி துரைசாமிக்கும் ரசிகர் மன்றத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் தமிழகத்தை நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கூட இவர் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாருல, இவர் ஒரு பாலிடிக்ஸ்.
ம்.
இப்போது சைதை துரைசாமின்னா மனிதநேய அறக்கட்டளை வச்சிருக்காரு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ் உருவாக்கியிருக்காரு,
ம். ஓ, இவங்களும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்குறாரு.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்குறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் போயிட்டு அவர் சைதை துரைசாமியை போய் அவர் சந்திச்சுட்டு வந்தார். அவரோட மகன் நேரங்களுக்கு
இப்போ இவர் அரசியலுக்கு வர்றது உறுதி ஆயிடுச்சுன்னா, இவர் இங்கே டெல்லியில் இருக்கார், பாம்பேல இருக்கார். அங்கேருந்து அங்கேருந்து இங்கே எப்படி அரசியல் பண்ணார்?
பாம்பேல இருக்கார். பாம்பேல இருக்காருன்னா ஆதார் கார்டு பாஸ்போர்ட்லாம் மாற்றிட்டு போய் பாம்பேயில் கிடையாது. இப்போது அவருடைய மனைவி அவங்க வந்து மும்பை தான். அவங்க அவங்களுக்கு வந்து அங்கே கொஞ்சம் அம்மா வீடு அங்கே இருக்குது, அதனால் அங்கே போயிருக்காங்க. பசங்களோட படிப்பும் அங்கே படிக்கிறாங்க. தேவும் அதுக்காக போயிருக்காங்க, தியாவுக்காக போயிருக்காங்க.
இல்லையா? ம்.
மற்றபடி ஒன்றும் அவர் அண்ணன் வந்து ஆதார் கார்டையும் இதை மாற்றிட்டு பாஸ்போர்ட்டை மாற்றிட்டு பாம்பே அட்ரஸ்க்கு போகல. அவர் இன்னும் கிருஷ்ணா ஸ்ட்ரீட் பதினேழு கிருஷ்ணா ஸ்ட்ரீட் டி நகர் அட்ரஸில் தான் அவருக்கு ஓட்டு இருக்குது. இந்தி பிரச்சார சபாவில் தான் ஓட்டு போடுறாரு.
ஆற்காடு ஸ்ட்ரீட்னு ஒரு வீடு கட்டியிருக்காரு போல இருக்கு.
சரவணா ஸ்ட்ரீட், அதுக்கு அதான் ஆற்காடு எம்ஜிஆர் அவர் இல்லம் போகிற வழியில், அது புது இல்லம்.
அது ஆற்காடு ஸ்ட்ரீட் எம்ஜிஆர் நினைவில், அது ஆற்காடு ஸ்ட்ரீட்டு புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காரு.
ஆமாம்,
ரெண்டு பெரிய வீடு இருந்தால் அவர் பாம்பேயில் போய் செட்டில் ஆகிட்டார்.
செட்டில் ஆனார்னு சொல்ல முடியாதுல்ல, வீடு இருக்குது அங்கே. ஒரு அடிக்கடி போகிறாரு வராரு. இப்போ ஹிந்தி படம்லாம் அடுத்து அவருக்கு இருக்குது, போயிட்டு போயிட்டு வரணுமே. ஹோட்டலில் தங்குறதுக்காக கூட அவர் அங்கே ஒரு வீடு வச்சுக்கலாம்ல. நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது. அது பர்டிகுலராக இவரை நம்ம சொல்கிறோம். நிறைய பேருக்கு தமிழ் நடிகர்களுக்கு வந்து மும்பையில் வீடு இருக்குது.
இப்போ உங்களுக்கும் சூர்யா சாருக்கும் உள்ள அந்த நட்பு, அந்த வேவ்ஸ் எப்படி சார் இருக்கு?
அண்ணன் தம்பி உறவு தான் அது, என்னைக்காக இருந்தாலும்
எப்போ கூப்பிட்டாலும் போயிடுவீங்க?
எப்போ கூப்பிட்டாலும் போ போகலாம் மாட்டோம்.
ம்.
இப்போ வந்து அவருடைய பாதை வேறு, நம்மளுடைய பாதை வேறு. நம்ம ஒரு இயக்கம் வச்சு நடத்துகிறோம், நல்லா இருக்குது. நம்ம திருப்பி இப்போ சொல்லப்போனால் நம்ம ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ அவங்க எல்கேஜி யூகேஜியில் இருக்காங்க. நம்ம போய் திருப்பி போயிட்டு அதில் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து வரக்கூடாதுல்ல. அதனால் அவங்களோட இது வேறு, நம்மளோட இது வேறு. அண்ணனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்கே போய் உறுதியாக நிற்கிறதுல எப்போவுமே நிற்போம். அது வந்து மாற்ற முடியாது. ஏன்னா நான் அவர்கிட்ட இருந்து வெளில வந்ததுக்கப்புறம் எனக்கு அண்ணன் விக்ரம் அண்ணன் வந்து ரொம்ப பழக்கம். ஏன்னா அண்ணன் கூட கே கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் வந்துடுங்க என் கூட இருங்க தம்பி, எல்லாம் பார்த்துக்கலான்னாரு. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அண்ணன் கூட பெசன்ட் நகரில்
ஆமாம், சூரிய நாராயணன் இறந்துட்டார். விக்ரம கலையண்ணன் யோகமகியும் கலையும் இருக்கிறாங்க இப்போ.
கலை அண்ணன் இருக்கார். ஆமாம்,
அதுக்கு முன்னாடி மகா கார்த்தீசன் இருந்தாங்க. இவங்களாம் நல்லாவே பண்ணுறாங்க.
வளர்த்துட்டு வந்தாங்க. இப்போ நல்லா வளர்றாரு, அவர் பையனும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம்.
ஸோ நீங்கள் அதில் சேர்ந்தா இன்னும் நல்லா இருக்குமே.
இல்லை இல்லை, நமக்கு ரசிகர்னா அது சூர்யா அண்ணன் தான். அதில் வந்து மாற்று வந்து கிடையாது. அது அவரை நம்ம நினச்சிட்டோம், அது அவரோடய போட்டோம் அப்படின்னு.
சரி, இந்த தம்பி அவருக்கு கொஞ்சம் தூரத்துலேருந்து ஹெல்ப் பண்ணாலும் அவர் கூட பிறந்த தம்பி கண்டிப்பாக அரசியலுக்கு அவருக்கு பக்கபலமாக இருப்பாரா?
அவர் இவரை விட பயங்கர ஸ்பீடாக இருக்கார். அவர் அதிகமாக வருவார் உங்களுக்கு.
ஓ, இவரே டாமினேட் பண்ணி பெரிய ஆளாக ஆகிடுவாருன்றீங்களா?
டாமினேட் பண்ணி பெரிய ஆளா அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவருக்கு அரசியல் ஆசை இருக்குது, அவரும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு கோடி ரூபாயில் நலத்திட்ட உதவி பண்ணார். இருபத்தஞ்சி சமூக சேவர்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு. அவர் ஒரு உழவன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு அவர் வந்து விவசாயிகளுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
அகரம் அகரம் தாண்டி இன்னொரு அறக்கட்டளை இருக்கா?
ஆமாம், அகரம்ன்றது அது சூர்யா அண்ணனோடது, உழவன் அறக்கட்டளை வந்து கார்த்தி அண்ணனோடது. அது இல்லாமல் இப்போது ஒரு கோடி ரூபாயில் நலத்திட்ட உதவி கொடுத்தாங்க.
ஓகே
ஒரு ஒரு லட்சம் பேருக்கு உணவு வழங்கியிருக்காரு தமிழ்நாடு முழுவதும். அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே,
ரெண்டாவது, சமூக ஆர்வலர்கள் ரொம்ப கஷ்டப்படுற உண்மையாக உழைக்கக்கூடிய சமூக ஆர்வலர், உங்களை போல சமூக ஆர்வலர் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
பொருளாதாரத்தில் பின்தங்கி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
உண்மையாக உழைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. போலியான சமூக ஆர்வலர்கள் கிடையாது. உங்களை போன்ற உண்மையான சமூக ஆர்வலர்களை கூப்பிட்டு தமிழ்நாடு முழுவதும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தும்போது அது அவங்களை அங்கீகரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி சமூக ஆர்வலர் அங்கீகரிக்கலாம் யாருமே கிடையாது.
கண்டிப்பாக.
மற்றவங்க எல்லாரும் வந்து தையல் மிஷின் கொடுத்து ஊனமுற்ற சைக்கிள் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறது தான் ரெடியாக இருக்காங்க. சமூக ஆர்வலரை பண்ண மாட்டாங்க. பட் இவர் அதை பண்ணியிருக்காருல, அப்போ இவர் மனசில் ஒரு எண்ணம் இல்லாமலாம் அரசியல் எண்ணம் இல்லாமல் அதை பண்ணியிருப்பாரு. கார்த்தியனுக்கு அரசியல் எண்ணம் இருக்குது.
அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து களம் காணுவாங்கன்றீங்க.
ரெண்டு பேர் சேர்ந்தும் களம் காணலாம், ரெண்டு பேர் தனித்தனியாக கூட களம் காணலாம். ஆனால் களம் காணுவாங்க.
சண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கலாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறா இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக கூட இருக்கலாமே.
இருபத்தி நாலுலேயும் வந்துடுவாங்கன்றீங்க. இன்னும் ரெ இன்னும் ரெண்டு வாரம் தான் சார், இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது அறிவிக்கிறதுக்கு டேட்டு.
அவங்க அவங்க வரணும்னு நினச்சாங்கன்னா வந்துட போகிறேன். ரெண்டு வாரம் இல்லை, அவங்க நினச்சாங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் அவங்க வரலாம். இப்போது அவர் வராருன்னு அறிவிக்கிறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆக போகுது? ரெண்டு நிமிஷம். ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போயிடலாம்.
எல்லா இடத்துலையும் அவங்க ஆள் இருக்காங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
எல்லா இடத்துலையும் மன்றங்க பசங்க இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி சூர்யா அண்ணன் மீது அன்புள்ளம் வைத்த ரசிகர்கள் தனியாக இருக்காங்க. ரசிகர் மன்றங்கள் வேறு, ரசிகர்கள் வேறு. இப்போது
இல்லை, இவங்க ரெண்டு பேரோட மன்றமும் ஒன்றா வந்து வளசரவாக்கத்தில் செயல்படுது, பக்கத்து பக்கத்துலேயே.
ம் ஆ
ஸோ அது ஒரு கட்சி ஆஃபீஸாக மாறினாலும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும்ல.
அங்கே கூட இருக்கலாம், ஈசிஆரில் கூட அவங்க இடம் இருக்குது, ஈசிஆரில் கூட வைப்பாங்க.
இல்லை கேட்குறேன், ஒரு வேளை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் இன்னும் பலமாக இருக்குமே.
மிகப்பெரிய பலமாக இருக்கும்.
சரி,
சூர்யா அண்ணனும் கார்த்தி அண்ணனும் இணைந்து ஒரு அரசியல் களம் காண்றாங்கன்னா அதை விட என்ன இருக்குது, பெரிய பலம் தானே.
ரொம்ப சந்தோஷம். அவங்களோட பிஸி ஷெடியூலில் வந்து எங்கள் ஸ்டுடியோவுக்கு உங்களை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்களும் மென்மேலும் வளரணும், பெருசாக திரைத்துறையிலையும் அரசியல் துறையிலையும் உங்களோட இயக்கத்தும் இயக்கத்துலேயும் பெருசாக வளரணும்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பாக.
நன்றி நன்றி
நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான நிகழ்ச்சியை வந்து உங்ககிட்ட வந்து கலந்துக்கிட்டதில், உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே உங்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவாக இருப்போன்றதை வந்து நான் பதிவு.
நன்றி நன்றி.
நன்றி.